G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். உள்ளத்தில் ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியில ஒன்றை பேசுறவங்கள டக்குன்னு அடையாளம் கண்டுபிடிக்கக்கூடிய சக்தி படைச்சவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்துடைய முற்பகுதி சுமாரானதாகவும் பிற்பகுதி யோகமானதாகவும் அமையும். அதற்கு காரணம் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் ஒன்பதுல நீசம் பெற்றவர் வக்கரம் பெற்றதுதான் காரணம். தொழில் உத்தியோகத்துல உங்களுக்கு இந்த மாதம் வேலை பளு இருக்கலாம். அதனால மன உளைச்சல்கள் அதிகம் தோன்றலாம். ஆனா டிசம்பர் மாசத்துல அது யோகமானதா அமையும். வேலை சுமூகமா போகும். உங்க மனதுல வந்து இனம் புரியாத ஒரு பயம் தோன்றலாம் அல்லது குழப்பங்கள் தோன்றலாம். அது இறை வழிபாட்டால் மட்டும்தான் நீக்க முடியும். உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு நிறையவே உண்டு. ஆனா உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்ககிட்ட நீங்க எச்சரிக்கையை கடைபிடிச்சுதான் ஆகணும். சொந்த தொழில் செய்யறவங்க இந்த மாசம், அதாவது நவம்பர் மாசம் பெரிய லாபங்களை எதிர்பார்க்க முடியாது. ஆனா டிசம்பர் மாதங்கள்ல நிறைய லாபங்களை எதிர்பார்க்கலாம். தொழில் நிமித்தமாக வெளியூர் பிரயாணங்கள் உண்டு. கணவன் மனைவி உறவுல புரிதல் அதிகமாகும். ரெண்டு பேருக்குமே அந்த பக்குவம் வந்து ரொம்ப அதிகமா ஏற்படும். அதனால குடும்பத்துல வந்து சந்தோஷம் கரை புரண்டு ஓடும்னே சொல்லலாம். பிள்ளைகளுடைய கல்வி வந்து ரொம்ப சீரா இருக்கும். அவங்களுக்கு வந்து அவங்க மற்றவங்க கிட்ட நல்ல பேர் வாங்குறதை பார்த்து பெத்தவங்க மகிழ்ச்சி அடைவாங்கன்னே சொல்லலாம். ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது உங்களுடைய தேக ஆரோக்கியம் டிசம்பர் மாசத்துல மேம்படும். அதுவும் குறிப்பா கை கால் வலி உள்ளவங்க அல்லது எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க கொஞ்சம் திருப்தி அடைவாங்க டிசம்பர்ல. அது மட்டுமின்றி தாய்க்கு உடல்நல கோளாறுகள் தோன்றலாம். ஆனா அதெல்லாம் வயோதிகத்தால வர்றது. தாயோ தந்தையோ ரெண்டு பேருக்கும் வயோதிகத்தால வர சின்ன சின்ன கோளாறுகள் தான் வரும். தவிர பயப்படும்படியான அவசியம் எதுவும் இல்லை. ஜுரம் வந்து போகலாம். டிசம்பர் மாசத்தோடைய முற்பகுதியில குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருக்குமே நல்ல ஆரோக்கியம் மேம்பாடு இருக்கும் அப்படின்னு நம்ம அடிச்சு சொல்லலாம். திருமணத்திற்காக வரன் பார்க்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது வந்து வீடு தேடி உங்களுடைய வரன்கள், கல்யாணத்துக்கான வரன்கள் வரும் நேரம் இதுன்னே நம்ம சொல்லலாம். சில பேருடைய குடும்பத்துல கல்யாணம் முடிவாகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. கார்த்திகை மாதத்துக்குரிய சாதகமான நாட்கள் நவம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, டிசம்பர் அஞ்சு, ஆறு. இந்த நாட்கள்ல நீங்க முக்கியமான முடிவுகளை தாராளமா மேற்கொள்ளலாம். ஒருவேளை உங்களுடைய தசா புத்தி கோளாறாக இருந்தால், டைம் சரியில்லை அப்படின்னு உங்களுடைய ஜோசியர் சொல்லியிருந்தால் இந்த நாட்கள்ல தடை தாமதங்கள் தோன்றும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் பேர்ல. பாதகமான நாட்கள் நவம்பர் இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, டிசம்பர் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு. இந்த நாட்கள்ல நீங்க முக்கியமான முடிவுகளை மேற்கொள்றது நல்லதில்லை. அப்படி மேற்கொள்றதுக்கு நிர்பந்தம் இருந்ததுன்னா நீங்க ஒரு முறைக்கு நூறு முறை யோசிச்சுதான் அந்த முடிவுகளை எடுக்கணும். ஒருவேளை உங்களுடைய தசாபுத்தி நன்றாக இருந்து உங்களுக்கு நேரம் பிரகாசமா இருந்ததுன்னா நீங்க இந்த நாட்களை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்ல, இதுல சொல்லப்பட்டிருக்கிற கெடு பலன்களும் அப்படித்தான். உங்களுக்கு நேரம் நன்றாக இருந்தா இந்த ராசியில சொல்லப்பட்ட கெடு பலன்களை நீங்க எடுத்துக்க வேண்டாம். பண வரவு நாட்கள் நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, டிசம்பர் பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு. சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் பதினெட்டு, பத்தொன்பது. இந்த தினங்கள்ல நீங்க தேவையில்லாம வாகனத்தை பயன்படுத்துறத நிறுத்துங்க. குறிப்பா இரவு நேரங்கள்ல அவசியமற்ற பயணங்கள் தேவையில்லை. ஏன்னா உங்களுடைய வாகன ஸ்தானத்தை நீச செவ்வாய் பார்ப்பதால நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நலம். இந்த மாதத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல பலன்களை நீங்கள் கூட்டிக் கொள்ள நீங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடும் பெருமாள் வழிபாடும் செய்யறது உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும்.